நாளைக்கு நீங்க ராமேஸ்வரத்துல வந்து விமான நிலையம் கட்டுறாங்கிறீங்களா? ராமேஸ்வரத்துல எப்படி விமான நிலையம் கட்டுறீங்க? அது சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு துறை. அப்ப நாங்க நான் இது வரைக்கும் வெள்ளை கொடையா வாழ்க்கையிலே பார்த்ததில்ல. அன்னைக்கு முத முறையா சிஎம் தூக்கிட்டு போய் பிரதமருக்கு விரிக்கும் போதுதான் ஓ வெள்ளை கலர்ல கூட கொடை இருக்கு அப்படிங்கிறத நான் முத முறையா அன்னைக்கு தான் பார்த்தேன்.
காட்டு மிராண்டி, அன்சிவிலைஸ்டு இந்த மாதிரி வார்த்தை எல்லாம் யூஸ் பண்ணுவாரா கல்வி அமைச்சர்?
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, இந்த காட்டு மிராண்டின்னு பயன்படுத்தினது வந்து திரு பெரியார் அவர்கள் வந்து பயன்படுத்தின வார்த்தை. நீங்க வந்து நீங்க எல்லாம் யோக்கியதை பத்தியோ நாகரிகத்தை பத்தியோ பேசவே கூடாது. ஜெயலலிதா அம்மாவை புடவையை உருவி தலைய பிச்சு போட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியே துரத்தி விட்ட கும்பல் நீங்க. ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பேசுவதை விஜய் நன்றாக பேசுகிறார், அது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இதே பிரசாந்த் கிஷோர் தான் போன தடவை முன்னூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி எங்க தலையில ஒரு தத்தியை கட்டிட்டு போயிடுச்சு. நாங்க இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கோம். இப்ப திருப்பி இன்னொரு தத்தி எங்க தலையில நல்லா கேட்டு போடுவேன். வெள்ளத்துல பாதிச்சவன் அவன் வீடு முழுகி போச்சு, பணங்காசு போயிடுச்சு, நெல்லெல்லாம் தண்ணிக்குள்ள முழுகி போச்சுன்னு சொல்லி கஷ்டப்படுவானா? நீங்க கொடுக்குற அஞ்சு கிலோ பச்சரிசியும் பாயை வாங்குறதுக்கு பனையூர் வருவானா? என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க?
Seeman பெரியார் பர்னிச்சரை உடைச்ச போது அமைதி காத்துட்டு, இப்ப Nirmala Sitharaman அவர்கள் பெரியாரை பத்தி பேசும்போது காட்டமான ஒரு ட்வீட் வந்து போடுறாரு. இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ?
அது பண்ண போறோம். இதனுடைய டெண்டர்லாம் என்ன ஏடிஎம்கே காரன் எடுக்க போறானா, பிஜேபி காரன் எடுக்க போறானா? எல்லாம் திமுக காரன் தான் டெண்டர் எடுக்க போறான். அவன் தான் பில்டிங் கட்ட போறான். போய் புக்கு பூராத்தி அடிக்க வைப்பானோ, ஒரு ஒருத்தனும் படிக்க வர மாட்டான். அந்த
மத்திய அரசே விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கு வந்து திணறன்னு இருக்காங்க. Parandur Airport வந்து விரைந்து முடிக்கப்படும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ராமேஸ்வரத்துல நாங்க விமான நிலையத்தை அமைக்க போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கெத்து வேற எந்த முதல்வருக்காவது இருக்குதுங்களா? ஐயா மறுபடியும் கோவை மெட்ரோ, சென்னை கோவை மெட்ரோ அவரு
ஏங்க இது Central Government, ஏங்க இது சென்ட்ரல் இது Central Government ப்ராஜெக்ட்டுங்க. இது Central Government ப்ராஜெக்ட். நீங்க பரந்தூர்ல முடிக்க போறோம்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இருங்க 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 நீங்க கேட்டதை நாங்க நீங்க கேட்டதை நான் முடிச்சு போடுறேன்.
மாநில அரசு அறிவிச்சதுக்கு நீங்க ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க.
நீங்க வழக்கமா ஸ்டிக்கர் வந்து எப்படின்னா திமுக காரன் ஒட்டுவான். ஆனா ஊடகவியலாளர்லாம் இப்ப வர வர ஸ்டிக்கர் ஒட்டுறதை பாத்தீங்கன்னு வைங்களேன், எனக்கு உண்மையிலே அவ்வளவு உங்களை நினைச்சு எனக்கு பரிதாபப்படுறதா கோவப்படுறதான்னு எனக்கு தெரியல. பரந்தூர் விமான நிலையம் இருக்குல்லங்க, இருங்க இருங்க பரந்தூர் இருங்க பரந் பரந்தூர் விமான நிலையம் இருக்குல்ல, விமான நிலையத்துக்கு அடிக்கல் நாடுறதுக்கு முன்னாடியில இருந்து பணத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க ஒரு இடத்தை காட்டுங்க, நாங்க விமான நிலையத்தை கட்டி கொடுக்குறோம்.
நாங்க என்ன பண்ணோம் பட்ஜெட்ல?
அந்த இடத்துக்கு பேரு Greenfield Airport. Greenfield ஏர்போர்ட்னா புதுசா ஆரம்பிக்க போடு ஏர்போர்ட். அந்த இடத்துக்கு உண்டான பணம் மொத்தமும் வந்து Central Government ஃபண்டு கொடுக்குது. நீங்க இடத்தை தேர்வு செய்து கொடுக்க வேண்டியது மட்டும்தான் தமிழக அரசனுடைய பொறுப்பு. இது எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தாரு. ஸ்டாலின் வந்தவொடனே அந்த இடத்தை மாத்திட்டாரு. எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? நீங்க காட்டுற இடத்துல நாங்க விமான நிலையம் கட்டித்தர போறோம். நாளைக்கு நீங்க ராமேஸ்வரத்துல வந்து விமான நிலையம் கட்டுறாங்கிறீங்களா? ராமேஸ்வரத்துல எப்படி விமான நிலையம் கட்டுறீங்க? அது சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு துறை.
என்ன சொல்றீங்கன்னா ராமேஸ்வரத்துல நாங்க ஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க.
அதுவும் ஏங்க அதுவும் அது அதுவும் இல்லைங்க, அதுவும் எங்க ஃபண்டிங்ல தாங்க. நீங்க விமான நிலையம் கேட்டீங்கன்னா நாங்க கட்டி கொடுப்போம். இது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் ஒரு ஒரு மாவட்டத்திற்குமே விமான நிலையம் கொண்டு வரணும். இந்த இந்த ராமேஸ்வரம் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களுக்குமே விமான நிலையம் வந்துரும். இன்னைக்கு நாளைக்கெல்லாம் கிடையாது. மேக்சிமம் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள தமிழ்நாடுடைய டிரான்சிட் பாப்புலேஷன், இந்தியாவோட டிரான்சிட் பாப்புலேஷன் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. சோ எல்லா இடத்துலயும் விமான நிலையங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ராமேஸ்வரத்துக்கு கொடுத்து இன்னைக்கு இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, இதுல பாதி ஸ்கீம் தமிழ்நாடு ஸ்கீம் கிடையாது, எல்லாமே Central Government ஸ்கீம். பேரை மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு நான் இதை பண்ணி தரேன் அதை பண்ணி, நீங்க சொன்ன ராமேஸ்வரத்தினுடைய ப்ராஜெக்டா இருக்கட்டும், Greenfield Airport பரந்தூரா இருக்கட்டும், இது ரெண்டுமே மத்திய அரசினுடைய திட்டம்.
மெட்ரோ மெட்ரோ வந்து எங்களுக்கு பணமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
பணமும் நாங்க தான் தரோம், பணம் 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 பணமும் நாங்க தான் தரோம். அதை குறிச்சிங்க, சொல்லுங்க.
மெட்ரோ பணமே எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம்னு சொல்றோம். அதுக்கப்புறம் நாங்க நிதி கேட்டாலும் தர முடியாது அப்படின்ட்டு வந்து நீங்க சொல்றீங்க. அதே மாதிரிதான் இப்ப ராமேஸ்வரம் ஏர்போர்ட்டுக்கும் நிதி தர மாட்டேன் அப்படின்னு அப்படிதானே?
நீங்க நீங்க நான் சொல்றேன் கேளுங்க. இந்த மைக்கு புடிச்சுக்கிட்டு இந்த திமுக மேடையில வந்து இந்த அமைச்சர்கள் பேசுறாங்கல்ல, இந்த அறிவே இல்லாமல் பேசுவது மாதிரி பேசுறாங்கல்ல, ஏன்னா நாங்களே அமைச்சுக்குவோம், எங்களை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க பேசுறீங்களா? நாங்க என்ன சொல்றோம், நேரடியா நேரடியா பிரதமர்கிட்ட போங்க. நீங்க தான் உங்க முதலமைச்சர் வந்து நேரடியா பிரதமர்கிட்ட போகக்கூடியவர், நேரடியா பிரதமர்கிட்ட போங்க, உள்துறை அமைச்சர்கிட்ட போங்க. ஐயோ உங்க பணம் எல்லாம் எங்களுக்கு வேணாயா, நாங்களே எங்களுடைய கை காசை வைத்து கட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து ஒன்பது லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கு, நான் இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் கோடி சேர்த்து கடன் வாங்கி மெட்ரோ ப்ராஜெக்டை நாங்களே நிறைவேற்றிக் கொள்கிறோம்னு சொல்லி அங்க போய் சொல்லுங்க. இங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காந்து பேசுறது ஒண்ணு, ஜிஎஸ்டி கவுன்சில்ல பேசுறது ஒண்ணு, பிரதமரை பார்த்தா பேசுறது ஒண்ணு, பிரதமர் வந்தா வெள்ளை குடிச்சிட்டு போய் வெள்ளை கூட புடிச்சிட்டு போய் பேசுறது ஒண்ணு. இந்த நாலு விதமான இந்த நாலு விதமான பாவனைகள் இருக்கு பாத்தீங்களா?
பணம் பேசியிருந்தா என்னங்க இதெல்லாம் ஒரு விவாதமா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. ஏங்க நான் இது வரைக்கும் வெள்ளை கூட பார்த்ததே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் தடவை அப்பதாங்க நான் இது வரைக்கும் வெள்ளை கூட என் வாழ்க்கையிலே பார்த்தது இல்லை. இன்னைக்கு முத முறையா சிஎம் தூக்கிட்டு போய் பிரதமருக்கு விரிக்கும் போதுதான் ஓ வெள்ளை கலர்ல கூட கொடை இருக்கு அப்படிங்கிறத நான் முத முதலே அன்னைக்குதான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் அதெல்லாம் எங்களால மறக்க முடியாத ஒரு நினைவுகள். முதலமைச்சர் பிரதமர் சந்திப்பின் போது எங்களால மறக்க முடியாத ஒரு நினைவுகள். அதனால அதை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன். வேற ஒண்ணு, அவருடைய முகபாவனைகள் நாலு விதமா அஞ்சு விதமா மாறுது. அவரோட எனக்கு தெரிஞ்சு மல்டிபிள் பர்சனாலிட்டி வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால ஒரு ஒரு இடத்துக்கு கேட்டார் போல அவர் தன்னை மாற்றிக் கொள்கிறார். அவர் இங்க பேசுறது ஒண்ணு, வெளியில போய் பேசுறது ஒண்ணு, கட்சி மீட்டிங்ல பேசுறது ஒண்ணு, பிரதமரை பார்த்தா பேசுறது ஒண்ணு, ஜிஎஸ்டி கவுன்சில பேசுறது ஒண்ணு. இந்த ஐந்து விதமான விஷயங்களும் இருக்கும். நாங்க பிஎம் ஸ்ரீ ஃபண்டுக்கு பிஎம் ஸ்ரீ வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம், நாங்களே கையெழுத்து போட்டு ஃபர்ஸ்ட் அனுப்புவோம். அப்புறம் அனுப்பி முடிச்சுட்டு நாங்க அந்த பேப்பர் வாங்கிட்டு ஐயோ நாங்க தெரியாம கையெழுத்து போட்டுக்கோம், நாங்களே வாங்குவோம்.
அதுல ஒரு வார்த்தை அந்த குழுவுடைய ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறம் தான் நாங்க கையெழுத்து போடுவோம் தெளிவா சொல்லியிருக்காங்க.
பிஎம்
நீங்க ரெண்டே ரெண்டு வரையும் வந்து நுனிப்புல் மேயற மாதிரி மேய்ஞ்சிட்டு நீங்க பேசினா கரெக்ட் தானே?
ஐயோ இல்லைங்க, ஏங்க பிஎம் ஸ்ரீன்னு ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் போதே தேசிய கல்விக் கொள்கைங்கிற ஒரு விஷயத்தை நீங்க நினைச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல இஸ்ரோவினுடைய சீஃப் சயின்டிஸ்ட் கஸ்தூரி ரங்கன் கொண்டு வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மூலியமா தான் அது வருது. எஜுகேஷன் பாலிசி வந்து குழுவோட ரெக்கமெண்டேஷன்லாம் இல்ல. எஜுகேஷன் பாலிசிங்கிறதே த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தான். அந்த த்ரீ லாங்குவேஜ்ங்கிறது தேர்ட் லாங்குவேஜா திரு கஸ்தூரி ரங்கன் கொடுக்கும்போது ஹிந்திங்கிறது மேண்டேட்டரியா கொடுத்தாரு. Central Government என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி மாற்று மாற்று மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்களுக்காக என்ன பண்ணுச்சுன்னா, இல்ல ஹிந்தி வந்து மேண்டேட்டரி கிடையாது, இதே இவங்க கூட்டணியில இருந்த காங்கிரஸ் கட்சி வந்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் போது ராஜீவ்காந்தி என்ன சொன்னாரு, இல்ல இல்ல ஹிந்தி கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயும் ஹிந்தி மேண்டேட்டரி தான். அன்னைக்கும் தமிழகம் ஏற்றுக்கொள்ளல, இன்னைக்கும் தமிழகம் ஏற்றுக்கொள்ளல. தமிழகம் அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாததுக்கு காரணம் உண்டு, அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாத காரணம் உண்டு. ஏன்னா ஹிந்தி கட்டாயப்படும். தான் பாருங்க, உங்களுக்கு அதிகம்லாம் வேணாம். இங்க பாருங்க, ஒரு புக் ஒண்ணு வச்சிருக்கேன். இந்த புக்கு பேர் என்ன, மொழிப்போர் ஒரு களம் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கே வச்சிருக்கேன். இந்த புக்ல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நடந்த மொழிப்போர் இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த மொழிப்போர் இருக்கும். இந்த ரெண்டு போருமே இதை இதை நீங்க குறையே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த புக்கை எழுதுனதே பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லியிருக்காரு, நாங்கள் எதிர்ப்பது வந்து ஹிந்தியினுடைய திணிப்பை மட்டும்தான். ஒருவேளை விருப்பம் இருந்து பக்க மக்கள் படிக்கிற மாதிரி இருந்தா தாராளமா படிக்கட்டும். ஆனா இந்த விருப்பம் இருந்து அதுதாங்க நாங்களும் சொல்றோம், ஒருவேளை அரசு பள்ளி மாணவர்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா அவங்க படிக்கட்டுங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உன் வீட்டுக்குள்ள படிக்கும், என் வீட்டுக்குள்ள படிக்க கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் குசும்பு தானே. இதெல்லாம் என்ன இதுலயே
இந்தி போரெல்லாம் நடந்தது ஒரு உண்மைதான். ஆனா காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் வந்து கல்வியில பண்ணல, கல்வி நிதி அப்படின்றதெல்லாம் வந்துதான் இருந்துச்சு. ஆனா பாஜக வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வேற மொழிய நீங்க சொல்லிக் கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு புறவாசல் வழியாக ஹிந்தி வருதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் பாஜக ஆட்சியில தானே நடக்குது.
இது இல்ல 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 இது பாஜக ஆட்சி எந்த ஆட்சிங்கிறதெல்லாம் இல்ல. இது இந்த ஸ்கீமினுடைய வரையறை முன்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க இப்ப ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்குனீங்கன்னா ஒரு ரூபா மில்கி பார் சாக்லேட் ஃப்ரீன்னு சொல்லி சொல்றான்னு வைங்க. நீங்க அஞ்சு ரூபா பிஸ்கெட் பாக்கெட் எனக்கு வேணாம், எனக்கு மில்கி பார் சாக்லேட் மட்டும் கொடுறான்னு சொல்லி கேட்பீங்களா? இது இது இதை வந்து கடையில வேலை பார்க்குற ஒரு அண்ணாச்சி கண்டுபிடிச்சிருவாரு இந்த ஒரு விஷயத்தை. இதேதான் பி எம் ஸ்ரீ விஷயத்திலையும். பி எம் ஸ்ரீ இந்த ஸ்கூல்ஸை வந்து அரசு பள்ளிகளை வந்து பி எம் ஸ்ரீ பள்ளிகளாக தரம் உயர்த்துவதற்கு தான் இந்த பணமே கொடுக்குறோம். நாங்க தரம் உயர்த்த மாட்டோம், ஆனா பணம் மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எப்படி பணம் தருவாங்க? நாங்க நீங்க தரமும் உயர்த்த மாட்டீங்க, பணமும் எங்களுக்கு வேணும், எதுக்கு பணம் கேட்கறீங்க? இப்ப இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த அடையார் பிரிட்ஜுக்கோசரம் ஒதுக்கி இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, மூணு வருஷமா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி மொத்தமா அதே மாதிரி தாங்க இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி பி எம் ஸ்ரீ ஃபண்டு எதுக்கு கேக்குறீங்க? தரம் உயர்த்த மாட்டோம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை மட்டும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னா எந்த பைத்தியக்காரனாவது தருவானா? எந்த பைத்தியக்காரனாவது கேட்பானா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க முன்ன. நீங்க தெரியாமையே ஃபர்ஸ்ட் மத்திய அரசு பணம் தரல, பணம் தரல, பணம் தரல, இதுக்கெல்லாம் பணம் தர முடியாது. நீங்க பி எம் ஸ்ரீ ஃபண்டுக்கு உண்டான அந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம். நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டீங்கல்ல, சட்டப்பேரவையில சொல்லிட்டீங்கல்ல, நாங்க வந்து இருமொழி கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவோம். அப்ப பி எம் ஸ்ரீக்கு வந்து நீங்க வந்து அந்த பள்ளியை வந்து தரம் உயர்த்த போறது கிடையாது. இருங்க, பள்ளியை நீங்க பள்ளியை நீங்க இருங்க இருங்க பள்ளியை நீங்க தரம் உயர்த்த போறது கிடையாது. அப்ப தரம் உயர்த்தலைன்னா எதுக்கு பணம் கேக்குறீங்க?
இல்ல பள்ளி நாங்க தரம் உயர்த்துறதுல நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. நாங்க ஏதாவது கேள்வி கேட்டாலும் நீங்க எல்லாம் அன்சிவிலைஸ்டு காட்டு மிராண்டி.
ஐயோ, நீங்க தரம் உயர்த்துங்க, நீங்க தரம் உயர்த்த நீங்க தரம் உயர்த்துங்க. அந்த தரம் எங்க இருந்து தெரியுமா உயர்த்தணும்? அன்பில் மகேசனுடைய சொந்த ஊர்ல மரத்துக்கு கீழே உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்கல்ல பிள்ளைங்க, அவங்களுக்கு முன்ன ஒரு கட்டடம் கட்டி கொடுத்துட்டு நீங்க தரம் உயர்த்துங்க. இந்த மாதிரி தரத்தை முன்ன உயர்த்துங்க, அதுக்கப்புறம் நீங்க மத்த விஷயங்கள்லாம் வந்துக்கலாம். நீங்க Central Government கொடுக்கக்கூடிய இம்ப்ளிமெண்டேஷனையோ அவர்கள் சொல்லக்கூடிய அந்த திட்டத்திலேயோ நீங்க ஜாயின் பண்ணாம ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு எனக்கு ஃப்ரீ மட்டும் வேணாம், எனக்கு சிப்ஸ் பாக்கெட் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரீ மட்டும் தனியாலாம் தரத்துக்கு அங்க அண்ணாச்சி ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது.
சரி, அதுக்காக இந்த மாதிரி காட்டு மிராண்டி, அன்சிவிலைஸ்டு இந்த மாதிரி வார்த்தை எல்லாம் யூஸ் பண்ணுவாரா?
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, இந்த காட்டு மிராண்டின்னு பயன்படுத்தினது வந்து திரு பெரியார் அவர்கள் வந்து பயன்படுத்தின வார்த்தை.
கல்வி அமைச்சர்.
நீங்க வந்து இந்த நிதியமைச்சர் சொன்னாருன்னு சொல்லி, இந்த முதலமைச்சர் சொன்னார்ல திருக்குறளை சொல்லி பார்த்துட்டு அவரே திருக்குறள் சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவார்ல, அந்த ஃபீலிங்ல நீங்க சொன்னாதீங்க. முதலமைச்சர் சொன்ன இது சாரி நிதியமைச்சர் சொன்ன வார்த்தை கிடையாது. இருங்க, தமிழை காட்டுமிராண்டி தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து பெரியார் சொன்னாரு. இதுக்கு ஒரு முட்டு கொடுத்தாங்க பாருங்க திமுக காரங்க. என்ன முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா? காட்டு, அதாவது ஆஹ் நாங்க வந்து காட்டு மிராண்டியா இருந்த காலத்துல இருந்தே காட்டு மிராண்டியா இருந்த காலத்துல இருந்தே தமிழை வந்து நாங்கள் பயன்படுத்தணும்னு பெரியார் சொன்னாராம். தமிழை சனின்னு சொன்னாரு. அப்ப என்ன, நீங்க சனியனா இருந்த காலத்துல இருந்தே தமிழை பயன்படுத்தினீங்களா? ஆஹ் திருக்குறளும் தொல்காப்பியமும் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம். இதுக்கு என்னதான் விளக்கம் சொல்லுவீங்க? உன் பொண்டாட்டிக்கிட்டையும் உன் வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரிக்கிட்டையும் தமிழ்ல பேசாத ஆங்கிலத்துல பேசு அப்படின்னு சொன்ன பெரியார வந்து நாங்க பேசினா உங்களுக்கு கோவம் வருது. எங்களை பார்த்து என்ன சொல்றீங்க? அன்சிவிலைஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிவிட்டீங்கன்னு சொல்றீங்க சொல்றீங்களா? உங்களை பார்த்து யாருங்க சொன்னா? தமிழக மக்களை பார்த்து யார் சொன்னா? தர்மேந்திர பிரதான் சொன்னது திமுகவினுடைய எம்பிக்களை பார்த்து. திமுக
மக்களின் பிரதிநிதிகளாக வந்திருக்கக்கூடிய எம்பிக்களை பார்த்து
நாங்க சொன்னது நாங்க தான் திமுகன்னு சொல்லிவிட்டோமே தெளிவா, திமுகவினுடைய எம்பின்னு தெளிவா சொல்லிட்டோமே. ஓட்டு போட்ட மக்கள்லாம் என்ன திமுக காரனா? ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, திமுக காரங்களுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல அந்த மக்களை யாருமே சொல்ல கிடையாது. அவங்க எல்லாம் திமுக காரன் கிடையாது. முதல் விஷயம் ஒண்ணு தெரிஞ்சுங்க, திமுக காரர்கள் வந்து நாகரிகமற்றவர்கள், ஒழுக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா அதெல்லாம் நூற்றுக்கு நூறு சரியான ஒரு வார்த்தை. சூரியன் கிழக்கே உதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு சரியான வார்த்தை. நீங்க இப்ப நீங்க அன்னைக்கு நிதியமைச்சர் இருங்க இருங்க நான் நீங்க நீங்களாம் நீங்களாம் நீங்கெல்லாம் யோக்கியதை பத்தியோ நாகரிகத்தை பத்தியோ பேசவே கூடாது.
இதெல்லாம் நீங்க அப்படி என்ன நாகரிகமற்றவங்க திமுக தலைவர் பேசலாம்.
ஜெயலலிதா அம்மாவை புடவையை உருவி தலைய பிச்சு போட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியே துரத்தி விட்ட கும்பல் நீங்க. நீங்க வந்து இதெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி நிதியமைச்சர் அன்னைக்கு தெல்ல தெளிவா கேட்டாங்க. இவர்கள் வந்து சட்டமன்றத்துல போன முறை போன முறை அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இதே கட்சிக்காரங்க போய் சபாநாயகரோட இருக்கையை பிடிச்சி ஆட்டி அந்த கட்சியில இப்ப இறந்து போன ஒரு நபர், அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ, அவருடைய பேரனை பயன்படுத்துவதில் அவர் காலம் சென்றதுனால நான் சொல்றேன், அவர் வந்து போய் சபாநாயகரோட இருக்கையில உட்காந்துட்டு நான் தான்ப்பா சபாநாயகர்னு சொன்னாலும் நாங்க மறந்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
எல்லாம்
ஒரு ஒரு முறையும் கவர்னர் வந்து ஒரு ஒரு முறையும் கவர்னர் இல்லைங்க, அது எப்படிங்க அதெல்லாம் விட்டுருங்க, என்னங்க அதெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிறீங்க.
அது விட்டுருங்க.
இதுல இது விடுற விஷயம் எல்லாம் கிடையாது. திமுகவினுடைய வள்ளல், திமுகவினுடைய யோகியதையே எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். முதல்ல மக்கள் தெரிஞ்சுக்கணும். அது மக்களுக்கு நன்றாக தெரியும். நாங்க குறிப்பிட்டது நாங்க குறிப்பிட்ட காட்டு மிராண்டிகளோ, நாங்க காட்டு மிராண்டின்னு சொன்னது வந்து பெரியார் சொன்னாருங்கிறதே தான் நிதியமைச்சர் சொன்னார்.
கேள்வி கேட்டாங்க.
ஆனா நாங்கள் சொல்ற ஒழுக்கமற்றவர்களோ இதெல்லாம் நாங்க தமிழக மக்களை வந்து எந்த காலமும் நாங்க சொல்ல மாட்டோம். தமிழக மக்கள் போல் ஒழுக்கமானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படிங்கிறதை நாங்களும் ஒத்துக்கொள்கிறோம். ஆனா நாங்க சொன்னது முழுக்க முழுக்க திமுகவினுடைய எம்பிக்கள், திமுகவினுடைய இதுல என்னன்னா அன்னைக்கு தர்மேந்திர அன்னைக்கு வந்து தர்மேந்திர பிரதான் வந்து அன்னைக்கு சொன்னது வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை மட்டும் சொல்லிவிட்டார் அப்படிங்கறதா எங்களுக்கு வருத்தம். இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் அதற்கு சற்றும் சளைத்தவர்கள் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து அந்த இடத்துல நாங்க பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாங்க இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்போம்.
அது விஜய் அவர்கள் கரெக்டா நச்சுன்னு ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்கிறாரு. அவ்வளவு அக்கறை உங்களுக்கு தமிழ் மேல இருந்துச்சுன்னா வந்து நீங்க தயவு செஞ்சு அந்த ஆஹ் இது விட்டுற வேண்டியதானே, புதிய கல்விக் கொள்கையை வந்து திணிக்காம விட்டுற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி. அதுக்கு உங்க உங்ககிட்ட பதிலே இல்ல. விஜய் கேட்கிற ஒவ்வொரு கேள்வி கணைகளுக்கும் உங்ககிட்ட பதிலே இல்லைல்ல.
விக்னேஷ், விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நம்ம சொல்லணும்.
விஜய்க்கு என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு டவுட் இருந்தது. என்ன டவுட்னா, ஆஹ் இவருக்கு மண்டைக்கு மேல இருக்கிற டப்பால ஒண்ணுமே இல்லையோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருந்தது. ஆனா விஜய் வந்து இப்ப பேட்டி கொடுத்த உடனே அது வந்து தெளிவாயிடுச்சு. ஏன்னா இப்ப ஒண்ணும் இல்லை அப்படிங்கறத மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹ் பேட்டி இல்ல, அவர் பிரஸ் மீட்டை தான் நாங்க இது சொல்றோம், மன்னிக்கணும், அந்த அறிக்கையை தான் சொல்றோம். அவர் இன்னும் பிரஸ் மீட் பக்கம் வரல, நானும் இது பண்ணிட்டேன். அவர் வந்து அறிக்கை விடுறாருல, அந்த அறிக்கையை பார்க்க பார்க்க மக்களே தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க, ரைட் இது காலி டப்பா தான், இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் கேட்கக்கூடிய
மேட்ச் எல்லா டீமுமே தெரியாம அவர் பேச ஆரம்பிச்சிட்டாருன்றீங்களா?
இல்ல இல்ல உண்மைதான் உண்மைதான். அந்த அதை பற்றி கொஞ்சம் கூட புரிதல் வந்து விஜய்க்கு கிடையாது. நான் என்ன சொல்றேன், விஜய் இதே விஷயத்தை அந்த பேப்பர்ல போட்டிருக்காருல ஒரு விஷயம், இது வந்து மத்திய அரசு வந்து தமிழுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறதா, ஆஹ் இதை வந்து காட்டு மிராட்டி மொழி இல்லைன்னு சொல்லி சொல்லுதா, பெரியார சொல்லுதான்னு சொல்லி கேட்கிறாருல. நான் என்ன சொல்றேன், இதே வார்த்தைகளை வெளியே வந்து பிரஸ்ல கேளுங்க. நாங்க பிரஸ்ல நாங்க பதிலுக்கு நாங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்கிறோம், அதுக்கு பதில் சொல்லட்டும். முன்ன முன்ன விஜய்க்கு வந்து எந்த மாதிரியான தகுதிகள் இருக்கு, என்ன அவருக்கு தெரியும்?
முடிச்சிடுறாருங்க அவரோட ட்வீட்டை. விஜய் ரெண்டு பக்கத்துக்கு கிளீன் அண்ட் கிளியரா அறிக்கை கொடுத்திருக்காரு இன்னைக்கு பட்ஜெட்டை பத்தி.
ஆமா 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 அவரே எழுதி அவரே டைப் பண்ணி அவரே அதனுடைய சிந்தனைகள்லாம் டைப் பண்ணி ஒண்ணே இல்லைங்க.
அண்ணாமலை அவர் கை கூட ட்வீட் போடுறாரு.
கட்சியில இருக்கிற எவனோ ஒரு அறிவாளி ஒருத்தன் எழுதி கொடுக்கறதுக்கு கீழே வந்து கையெழுத்து போட்டு விஜய் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டுக்கிற
பட்ஜெட் படிச்சா ரெண்டு மணி நேரத்துல எழுதி கொடுக்குற அளவுக்கு அறிவாளிகள் இருக்காங்க தாவேக்கால.
வச்சு கட்சி நடத்தீங்க அப்படின்னா விஜய் தலைவர்னு சொல்லாதீங்க, அந்த அறிவாளியை தூக்கி தலைவர்னு போட்டுங்க. நான் சொல்றது என்னன்னா, விஜய்க்கு இந்த விஷயங்களை பற்றி என்ன தெரியும், மும்மொழி கொள்கையை பத்தி என்ன தெரியும், டிமா டீலிமிட்டேஷன் பத்தி என்ன தெரியும், இந்த இன்னைக்கு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்கல்ல, தமிழக பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்கல்ல, நான் என்ன சொல்றேன், இந்த நிதிநிலை அறிக்கையை பத்தி ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்க.
விஜய் அஞ்சு பேஜுக்கு அறிக்கை கொடுக்குறாருங்க. ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த அளவுக்கு பேசல. விஜய் வந்து அவ்வளவு
அஞ்சே நிமிஷம் அஞ்சே நிமிஷம் பிரஸ் மீட்ல மாட்டிக்குவாரு. நீங்க அஞ்சு பக்கம் அறிக்கையெல்லாம் இருக்கட்டும், அஞ்சு நிமிஷம் பிரஸ் மீட்ல எல்லாம் மாட்டிக்குவாரு. விஜய் இன்ன வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சந்திச்சா மாட்டிக்குவோம். நம்ம இந்த ஒரு படத்துல சொல்லுவான்ல, என்ன என்ன பைத்தியக்காரன், என்ன என்ன இல்ல இல்ல ஒரு படத்துல சொல்ற மாதிரி என்ன என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு அறிக்கையா விட்டுட்டு இருக்காரு.
தவிர்க்கிற மாதிரி
அவர் என்னைக்கு பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்கிறாரோ அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும், ஆமா ஆமா இது பைத்தியக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். சோ விஜய் அவர்களுடைய பேச்சை எல்லாம் வந்து விஜய் விஜயினுடைய பேச்சை வந்து சீரியஸா எடுத்துக்கக்கூடிய நிலைமையில வந்து பாஜகவும் இல்ல, நாங்களும் இல்ல.
மோடி சந்திக்காம தப்பிக்கிற மாதிரி
ஏன்னா விஜய்க்கு வந்து ஒண்ணுமே தெரியாதுங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும். விஜய் வந்து பிரஸ் மீட்டை சந்திக்கும் போது விஜய் வந்து பிரஸ் மீட்டை
விஜய் ஒரு கேள்வி கேட்டாருன்னா பதில் சொல்றதுக்கே உங்களுக்கு தைரியம் இல்ல.
பதில் சொல்றதுக்காக ஒரு வெங்காய கேள்வியுமே இல்லைங்க. அதை தாங்க நான் சொல்றேன். என்ன கேள்விங்க வச்சிருக்கீங்க? நாங்க என்ன சொல்றோம், நேரடியாக சந்திங்க, நேரடியாக கேள்வி கேளுங்க. நாங்க என்ன சொல்றோம், எங்களெல்லாம் சந்திக்க வேணாம். தந்தி டிவியில இருக்காங்க, புதிய தலைமுறையில இருக்காங்க, இல்ல உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு சேனலையாவது கூப்பிட்டு சும்மா பேசுங்க. நீங்க என்னதான் பதில் வச்சிருக்கிறீங்கன்னு பார்க்கலாம், என்ன கேள்வி நீங்க லைவ்ல கேக்குறீங்கன்னு பார்க்கலாம், அதுக்கு உண்டான பதிலே நாங்கள் சொல்கிறோம்.
ஆடியோ லான்ச், எல்லா ஆடியோ லான்ச்சிலும் அவர் பேசின அரசியல் வந்து தமிழகத்துல அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜனநாயகன் ஆடியோ லான்ச்லயும் உங்களை மாதிரி விஜயை கிண்டல் பண்ணுபவர்களுக்கு சரியான பதிலடி இருக்கும்.
அததாங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பேசுவதை விஜய் நன்றாக பேசுகிறார். அது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா நிறைய படம் நடிச்சிருக்காரு. அவருடைய அவருடைய நடிப்புக்கு நானும் ரசிக்கிறேன், இல்லைன்னா சொல்ல கிடையாது. நல்லா டைலாக் பேசுவாரு, சூப்பரா பேசுவாரு. நீங்க ஆடியோ லான்ச்சையும் அரசியலையும் ஒன்றாக சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா விஜய் வந்து செவுத்துல முட்டிக்கிறதுக்கு சமம் இல்ல, பாறாங்கல்ல போய் முட்டிக்கிறதுக்கு சமம். ஏன்னா இங்க வெளியில உட்காந்து ஆடியோ லான்ச்ல எல்லாம் கை தட்டிட்டு கேள்வி கேட்ப உள்ள உட்காந்து பே பே பேன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஆடியன்ஸ் கிடையாது இங்க. இங்க எங்க எதிர்த்தாப்புல கேள்வி கேட்கறவன் பூரா பழந்துன்னு கொட்டை போட்ட பத்திரிகையாளர்கள். அவன் ஒரே ஒரு கேள்வி, சார் இந்த புதிய கல்விக் கொள்கையில இப்படி இருக்கு அப்படின்னா, சார் மூணாவது மொழி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பேப்பேன்னு முடிச்சிருவாரு. விஜய்க்கு அதெல்லாம் தெரியாதுங்க. விஜய் சத்தியமா சொல்றேங்க, நீங்க
பிரசாந்த் கிஷோர் மாதிரி மோடியையே ஜெயிக்க வைத்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு நபரை வந்து கூட்டின்னு வந்திருக்காரு பக்கத்துல.
அவரே அன்னைக்கு வந்து ஆஹ் கோபேக் எல்லாம் போடாம போயிட்டாருங்க. பிரசாந்த் கிஷோர் நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? பிரசாந்த் கிஷோரே அவர் ஃபெயிலியர் தாங்க. அவர் அவருடைய மாநிலத்திலேயே தோத்து தான் இங்க வந்திருக்கிறாரு.
மோடியை ஜெயிக்க வச்சவரே இப்ப ஃபெயிலியர் அப்படிதானே சொல்றீங்க?
இல்லைங்க, நாங்க என்ன சொல்றோம், நான் சொல்றேன் பாருங்க, மோடியினுடைய ஸ்ட்ராட்டஜி தான் எல்லாமே. பிரசாந்த் கிஷோர் நீங்க சொல்றீங்களா, பிரசாந்த் கிஷோர் யார் ஃபைண்ட்? மோடியினுடைய ஃபைண்ட். மோடி கண்டுபிடித்த ஒரு நபர் தான். அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் தூக்கி, இதே பிரசாந்த் கிஷோர் தான் போன தடவை முன்னூத்தி ஒன்பது கோடி செலவு பண்ணி எங்க தலையில ஒரு தத்தியை கட்டிட்டு போயிடுச்சு. நாங்க இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கோம். இப்ப திருப்பி இன்னொரு தத்தி எங்க தலையில கட்டி
பிரசாந்த் கிஷோர் வந்தாலும் வெற்றி அப்படின்றது ஒரு மோடி ஆச்சு, மம்தா பானர்ஜி ஆச்சு, கெஜ்ரிவால் ஆச்சு, ஸ்டாலின் ஆச்சு, ஜெகன்மோகன் ரெட்டி வெற்றி பெற்றாச்சு, இப்ப விஜயும் வெற்றி பெற போகிறார்.
பிரசாந்த் கிஷோர் இல்லைங்க, பாருங்க, பத்து பிரசாந்த் கிஷோர் சேர்ந்தாலும் விஜய் ஜெயிக்க வைக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? விஜய் என்னைக்காவது ஒரு நாள் மக்கள் கிட்ட பேசியாகணும், மக்கள் சொல்லக்கூடிய குறைகளை கேட்டாகணும், அவர்கள் மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆகணும். அந்த இடத்துல மாட்டிக்குவாருங்க.
வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்டயே ஒரு பிரச்சாரம் பண்ணாரு பாத்தீங்கல்ல,
எங்க மைக்குக்கு மேல நின்னுட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட பேசினாரு, அந்த பிரச்சாரத்தை சொல்றீங்களா? தயவு செஞ்சு சொல்றேங்க, மக்களை சந்திச்சு மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை கேட்க சொல்லுங்க. பனையூர்ல அரசியல் பண்ணுவது வந்து தமிழகத்துல அரசியல் பண்ணுவதற்கு சமம் கிடையாது.
வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு நிவாரணங்கள் கொடுக்குறாரு.
பனையூருக்குள்ளேயே
இதை விட மக்கள் பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியது என்ன?
கரெக்டுங்க. வெள்ளம் வெள்ளம் பாதிச்ச பதி பகுதி எதுங்க? கள்ளக்குறிச்சியில வெள்ளம் பாதிச்சிருந்தது, கிருஷ்ணகிரியில வெள்ளம் பாதிச்சிருந்தது, திண்டிவனத்துல வெள்ளம் பாதிச்சிருந்தது.
சாராயம் குடிச்சு செத்து போனவங்க பாக்குறதுக்கு விஜய் போயிருக்காரு.
வெள்ளத்துல நல்லா கேட்டு போடுவேன். வெள்ளத்துல பாதிச்சவன் அவன் வீடு முழுகி போச்சு, பணங்காசு போயிடுச்சு, நெல்லெல்லாம் தண்ணிக்குள்ள முழுகி போச்சுன்னு சொல்லி கஷ்டப்படுவானா? நீங்க கொடுக்குற அஞ்சு கிலோ பச்சரிசியும் பாயை வாங்குறதுக்கு பனையூர் வருவானா? என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? ஒரு ஒரு விஜய் ஒரு விஷயம்
எந்த விஷயத்துக்கு போகணும்ன்றது விஜய்க்கு நல்லா தெரியுதுங்க.
சொல்றேன் பாருங்க. நீங்க இந்த போன தடவை உங்களை பார்க்கும்போது எனக்கு ஊப்பி மாதிரி இருந்தது, இந்த தடவை பாக்குறதுக்கு என்ன நீங்க ஃபேன் பாயா மாறிட்டீங்களோன்னு சொல்லி எல்லாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. தயவு செஞ்சு விஜய்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க.
உங்களை வந்து சங்கடப்படுத்தக்கூடிய கேள்வி, உங்களுக்கு பதில் சொல்ல முடியாத கேள்விகள் கேட்டா நம்ம வந்து ஊபி ஃபேன் பாயின்னு ஒரு பட்டம் கட்டுறது இது
ஊடகவியலாளரா கேள்வி கேளுங்க, நல்லா சிந்திக்கக்கூடிய அளவுக்கு கேள்வி கேளுங்க. நாங்களும் அதை தான் விரும்புறோம். தயவு செஞ்சு பைத்தியக்காரத்தனமா பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்டோம், அந்த கேள்வி எல்லாம் தூக்கிட்டு வந்து எங்க கிட்ட நிக்காதீங்க தயவு செஞ்சு.
கேள்வி கேட்கிறேன். ஒரு இடத்துக்கு ஒரு நடிகர் போகும்போது கூட்டம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு செத்து போன தியாகிகளை பாக்குறதுக்காக விஜய் அவர்கள் போயிருந்தாரு. அப்ப என்ன மாதிரியான அசௌகரியங்கள் நடந்திருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு பாதிக்கப்பட்ட மக்கள் போயிருக்காங்க.
நாளைக்கு ஓட்டு கேட்க மக்களை போய் பார்க்கவே பார்க்காதீங்க. ஓட்டு கேட்கறதுக்கு மக்களை போய் சந்திச்சீங்கன்னா கூட்டம் கூடும். தயவு செஞ்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உங்க வேட்பாளர் நிக்கிறாங்கல்ல, அவங்களே ஓட்டு கேட்டுக்குவாங்க, அவங்களே மக்களை போய் பாத்துக்குவாங்க, அவங்களே மக்களை சந்திச்சுக்குவாங்க. தயவு செஞ்சு ஓட்டு கேட்கறதுக்கு போயிடாதீங்க.
மோடியுடைய பக்தர்கள் வந்து டிஜிட்டல் இந்தியான்றீங்கல்ல, டிஜிட்டல் மூலமாக ஓட்டு கேட்போம்.
பனையூர்ல இருந்து பனையூர்ல இருந்து பனையூர்ல இருந்துகிட்டு என்ன சொல்லுங்க அப்படின்னா, அடையார் பகுதி மக்கள் என்னுடைய வேட்பாளரை ஜெயிக்க வைங்க, சோழிங்கநல்லூர் பகுதி மக்கள் என்னுடைய வேட்பாளரை ஜெயிக்க வைங்க, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மக்கள் என்னுடைய வேட்பாளரை ஜெயிக்க வைங்க. இதோட நிறுத்திக்கங்க. நாளைக்கு வீதிக்கு வந்துன்னா கூட்டம் வரும்ல, தயவு செஞ்சு வராதீங்க, ஓட்டு கேட்காதீங்க. கரெக்டா இன்னும் ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. விஜய் திரும்பவும் மீண்டும் இப்ப அறுபத்தி ஒன்பதாவது படம் நடிச்சிட்டு இருக்காரு. தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் எழுபதாவது படம் நடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. விஜய் ரசிகர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். அவருடைய பட வாழ்க்கை வந்து திரு திரைப்பட வாழ்க்கை வந்து நிச்சயமாக தொடரும். ஏன்னா அரசியல ஃபெயில் ஆச்சுன்னா திருப்பி போய் தான் ஆகணும். இதே மாதிரிதான் சிரஞ்சீவி அவர்கள் வந்தாரு, அரசியல்ல பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அவருக்கு கூடிய கூட்டத்துல ஒரு பத்து பர்சன்ட் கூட விஜய்கெல்லாம் கிடையாது. அதனால தயவு செஞ்சு அதெல்லாம் சொல்லாதீங்க. திருப்பதியே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு, கோயிலுக்கு போறவங்களே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு எல்லாம் கூட்டம் கூடுச்சு. அந்த அரசியலில் திரு சிரஞ்சீவி அவர்களால தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னா மீண்டும் அரசியல் மீண்டும் நடிக்கிறதுக்கு வந்தாரு.
ஆனா பவன் கல்யாண் துணை முதல்வரா இருக்காரு, அதையும் சொல்லுங்க.
பவன் கல்யாணோட ஸ்ட்ராட்டஜி எப்படிங்க? எந்த விஷயங்களை கையில் எடுத்தால் அவருடைய பேச்சு நீங்க கேட்டிருக்கீங்களா? பவன் கல்யாணோட பேச்சு கேட்டிருக்கீங்களா?
அதுதான் சொல்ல வரேன், எந்த விஷயங்கள் கையில் எடுத்தால் வெற்றி பெற முடியும்னு பிரசாந்த் கிஷோருக்கும் விஜய் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். தமிழக மக்களின் உணர்வுகளை வந்து அவர்கள் கையில் எடுத்து பேசுறாங்க.
எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்த நான் ஓப்பனாவே சொல்லி போடுறேன்.
பெரியாரை பெற்றிருக்காங்க.
பிரசாந்த் கிஷோர் எனக்கு என்னவோ விஜய் கூப்பிட்டு வந்த மாதிரி தெரியல, திமுக அனுப்பி வந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் போய் அங்க வந்து விஜயனுடைய வெற்றிக்காக உழைக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. தனியா நின்னா தனியா நின்னா நான் சொல்றேன் பாருங்க, விஜயே தோத்து போயிடுவாரு. இதுதான் உண்மையிலே நடக்க போறது. நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு விஜயனுடைய தவெக ஜெயிக்கிறதெல்லாம் இருக்கட்டும்,
பர்னிச்சரை உடைக்கும் போது அமைதியா இருந்தாரு.
கூட்டணி இல்லாம விஜய் நின்னார்னா அரசியல் தெரிந்து தயவு செஞ்சு பேசுங்க. நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குதா? அவருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு இருக்குது? திமுக எவ்வளவு ஓட்டு இருக்குது? ஏடிஎம்கேக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குது? பிஜேபிக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு? தேமுதிக? இந்த ஓட்டெல்லாம் மைனஸ் பண்ணுங்க. இதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டு விஜய்க்கு எவ்வளவு பர்சன்டேஜ் காமனர் ஓட்டை கூட விஜய்க்கு சேர்த்துக்கங்க. ஆனால் அந்த ஓட்டு பர்சன்டேஜ் ஆமா, எல்லா கட்சிக்காரனும் எல்லா கட்சிக்காரனும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான்.
எல்லா ஓட்டும் விஜய் பக்கம் வரும்னு நம்புறாரு அவரு.
நான் விஜயோட ஃபேனுங்க, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், விஜயனுடைய நடிப்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக ஓட்டு போடுன்னு சொல்லி வீட்டுக்கெல்லாம் வந்தாங்கன்னா கே கோய வெளியேட்டு துரத்தி விட்டுருவேன். இது இது ரெண்டாவது விதமான விஷயங்கள். நாங்க சொல்றது என்னன்னா, ரசிகர்கள் வாக்காளர்களாக நிச்சயமாக மாற மாட்டார்கள். இதை நான் சொன்னது கிடையாது. இப்ப புதுசா டார்ச் லைட் எல்லாம் தூக்கி போட்டு டிவி உடைச்சாருல கமலஹாசன், அவரு சொன்ன விஷயம், என்னுடைய ரசிகர்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சேன், ஆனா ரசிகர்கள் வாக்காளர்களாக மாற மாட்டார்கள்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, அவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்குது. விஜயும் புரிஞ்சுக்குவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சு எழுபதாவது படம் திருப்பி நமக்கு செட் ஆகாதுன்னு எழுபதாவது படம் நடிக்க போவார்ல, அப்ப விஜயும் புரிஞ்சுக்குவார்.
ரசிகர்கள் இருக்கிறாங்களா அப்படின்றது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இல்ல, விஜய் கூட கம்பேர் பண்ற அளவுக்கு கமலஹாசனுக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். பட் விஜய்
இல்ல நீங்க வந்து என்கிட்ட கேட்கறத விட விஜய் கிட்டே கேளுங்க. விஜய் என்னோட என்னோட அதிக ரசிகர்கள் கமலுக்கு இருப்பாருன்னு அவரே சொல்லிடுவாரு. ஏன்னா விஜய் அதை வந்து ஸ்டேஜ்ல கமலஹாசனுடைய ஐம்பதாவது ஆண்டு திரைப்பட திரைப்பட விழால சொன்னாரு, நான் வந்து கமலஹாசனுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளேன், அவருடைய ரசிகர்கள் வந்து என்னையும் ரசிப்பது வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்கிறதுன்னு அவரு அவரே சொன்னார், விஜயே சொன்னார்.
சரி, அது ஒரு விஷயம் இருக்கட்டும். பட் விஜய் அவர்கள் வந்து Seeman பெரியார் பர்னிச்சரை உடைச்ச போது அமைதி காத்துட்டு, இப்ப Nirmala Sitharaman அவர்கள் பெரியாரை பத்தி பேசும்போது காட்டமான ஒரு ட்வீட் வந்து போடுறாரு. இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ?
ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிடையாதுங்க. தூக்கத்துல இருந்து அவருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு பெரியார் அப்படிங்கறத வந்து Seeman வந்து பேசியிருக்காரோ அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அவருக்கு அதெல்லாம் காது கொண்டு போயிருக்க மாட்டாங்க. அவருக்கு அதெல்லாம் தெரியும். இல்ல இல்ல அதெல்லாம் தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. அவர் பெரியாரை பற்றி மட்டும் விஜய்க்கு முழுசா தெரியும் நினைச்சிட்டு இருக்கீங்களா? பெரியாரை பத்தி கூட விஜய்க்கு ஒரு வெங்காயமும் தெரியாது. நான் நான் தான் சொல்றேன்ல, விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. நீங்க தெரியாத ஒரு ஆட்களை தூக்கி வைத்துக் கொண்டு நீங்க வந்து, நான் என்ன சொல்றேன், குட்டி புலியை வந்து புலியாக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வளர்த்து புலியாக்கி போடலாம். நாயை புலியாக்கணும்னு கங்கணம் கட்டினீங்க அப்படின்னா நாய் புலியெல்லாம் ஆகாதுங்க. கோடு போட்டா கூட புலியெல்லாம் ஆகாதுங்க. அது நீங்க முன்ன புரிஞ்சுக்கணும். அரசியல் வேறு, நடிப்பு வேறு, சினிமா துறை வேறு.
பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்னு கேக்குறீங்க.
ஆமா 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 பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்? அதை தான் சொல்றேன். புலி இப்போ ஒரு புலிக்குட்டி இருக்குன்னு வைங்களேன், அந்த புலிக்குட்டியை வந்து நீங்க வளர்த்து புலியா மாத்திரலாம். சிங்கம் இருக்குன்னா சிங்கத்தை சிங்கக்குட்டியை வந்து வளர்த்து நீங்க சிங்கமா மாத்திரலாம். நாயை சிங்கமா வளர்த்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக முடியாது. சோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
இறுதியான ஒரு கேள்வி சார், இந்த பட்ஜெட் ஓவராலா எப்படி இருந்துச்சு? இது உண்மையில் தமிழக அரசியலை எப்படி வந்து மாத்தும் போது திமுக எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு கோணத்துல அதிமுக பாஜக இணைந்து பயணிக்குமா?
அப்படி நீங்க இணைப்பு அப்படிங்கறத இந்த கூட்டணி விவகாரம் இது சம்பந்தமாகலாம் நம்ம இப்ப எதுவுமே சொல்ல முடியாது விக்னேஷ். ஏன்னா கூட்டணி இல்ல இல்ல விளக்கம் சொல்றேன் விளக்கம் சொல்றேன் தயவு செஞ்சு விளக்கம் சொல்றேன்.
நழுவுறீங்க பாத்தீங்களா? நழுவுற மீன்ல நழுவுற மீன்
ஏன்னா கூட்டணி அப்படிங்கறதெல்லாம் என்னைக்குமே கடைசியில ஒரு ஆறு மாதங்கள்ல தான் என்னைக்குமே முடிவாகும். இப்ப திமுக பக்கத்துல இறுக்கமா பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆறு ஏழு கட்சிகள்ல வந்து எத்தனை சிதறம் எனக்கு தெரிந்தவரை ஆறு ஏழு மாசம் தான் ஃபர்ஸ்ட் கூட்டணி அறிவிக்கக்கூடியது திமுகவினுடைய இணை கட்சியாக இருக்கக்கூடிய விசிகா தான் முத முறை வந்து எப்பா நான் கட்சி விட்டு வெளியே போறேன்பா, திமுக திமுக திட்டிட்டு முதல்ல வெளியே வரவனே விசிகா காரணமா இருப்பான். நீங்க வேணா அது எழுதி வச்சீங்க. ஒருவேளை விசிகா வெளியே வந்து இல்ல இல்ல இது வந்து சாத்தியக்கூறுகள் தான் சொல்றேன், இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் தான் சொல்றேன்.
பாஜக போவாங்க, பாஜக பக்கம் போவாங்க.
இதுவும் என்னால ஃபைனலாலாம் சொல்லல. ஒருவேளை திமுக ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் இணைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டா? உண்டு. எந்த இடத்துல உண்டு? திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அவர்கள் ஆட்சியை கலைக்கணும், தயவு செஞ்சு இந்த க இந்த திராவிட மாடல் அரசு கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றணும், இவர்கள் கொடுத்த ஆஹ் விடியலை எங்களால தாக்க முடியல, தயவு செஞ்சு எங்களுக்கு எல்லாம் கண்ணு கூசுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து ஒருவேளை மற்ற மற்ற கட்சிகள் எல்லாமே இணைந்து திமுகவை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்துச்சு அப்படின்னா நினை இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம இதெல்லாம் எதுவுமே உண்டு இல்லை அப்படின்னு சொல்லுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு, இணையும் இணையாமலும் போகலாம். ஆனா கூட்டணியை பற்றி பேசுவதற்கு வந்து நிச்சயமாக இருக்கிறது, ஆஹ் இன்னும் காலம் இருக்கிறது. சோ அதனால கூட்டணியை பத்தி நம்ம பெருவா பொதுவா பேசுவோம். ஆனா இந்த பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் செய்த பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து ஆஹ் உண்மையிலேயே வந்து திமுக காரர்கள் சங்கடப்படக்கூடிய மாதிரியும் ஆஹ் பாஜக காரர்களும் அதிமுக காரர்களும் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு பட்ஜெட். ஏன்னா இந்த பட்ஜெட்ல வந்து மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நாங்க மீண்டும் ஐயோ மக்களுக்கு செஞ்சுட்டாங்களே, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மீண்டும் திமுகவுக்கு வந்து இவங்க ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி கூட நாங்க பயப்படுறதுக்கு ஒரு காரணம் உண்டு. இந்த பட்ஜெட்ல ஒரு வெங்காயமும் கிடையாது. சோ இதனால இந்த பட்ஜெட்டினால அதிகமாக பயனடைஞ்சது மக்கள் கிடையாது, எதிர்கட்சிகள் தான் அதிகமாக பயனடைஞ்சிருக்கு. நிச்சயமாக இந்த பட்ஜெட்டை வந்து மக்கள் கிழிச்சு குப்பையில போட்டு எங்களுக்கு ஒரு கன்றாவியும் கிடையாது இந்த பட்ஜெட்ல, நீங்களே வச்சீங்கடா, எந்தெந்த டெண்டர்ஸை யாரு கொடுக்கணும், திமுக காரனுக்கு என்னன்னா பெனிஃபிட் கொடுக்க முடியும், எங்கெங்கெல்லாம் புதுசா டெண்டர் கொடுத்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் நாங்க வந்து இந்த நூலகம் அமைக்க போறோம், அது பண்ண போறோம், இதனுடைய டெண்டர்லாம் என்ன ஏடிஎம்கே காரன் எடுக்க போறானா, பிஜேபி காரன் எடுக்க போறானா, எல்லாம் திமுக காரன் தான் டெண்டர் எடுக்க போறான், அவன் தான் பில்டிங் கட்ட போறான், போய் புக்கு பூராத்தி அடிக்க வைப்பானோ, ஒரு ஒருத்தனும் படிக்க வர மாட்டான். அந்த சென்னையில ஒரு நூலகம் கட்டி வச்சுட்டு காத்து வாங்கிட்டு இருக்கானோ, சும்மா ஏசி போட்டு மழை வந்தா புக்குக்குள்ள இருந்து பூந்தடிச்சு தண்ணி வெளியே வருது. அந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் சதுரடி நிலத்தை வந்து தமிழக அரசு வந்து வேஸ்ட் பண்ண போறாங்க. மற்றபடி டாஸ்மாகினுடைய வருமானம் வந்து திமுகவுக்கு வந்து நிச்சயமாக ஒரு ஆஹ் ஒரு ஜாக்பாட்டு தான். இந்த வருஷமும் ஜாக்பாட்டு தான். அடுத்த வருஷம் வந்து இப்ப டார்கெட் இப்பயே கொடுத்துருவாங்க, ஏய் பட்ஜெட்ல ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வந்துருச்சு, இந்த வருஷமே டாஸ்மாக்ல ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வந்துருச்சு, அடுத்த வருஷம் எப்படியா தமிழக மக்களை குடிக்க வைத்து அறுபதாயிரம் கோடியை நம்ம தொட்டாக வேண்டும்ங்கிற இலக்கு வந்து இப்பயே டாஸ்மாகினுடைய ஊழியர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறாங்க, அதை சம்பந்தமாக பேசணும், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தா அதை பத்தி விவாதிப்பதற்கு அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுக்கு வந்து முதுகெலும்பு இல்லாமல் அந்த அந்த சேர்ல உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். அதே மாதிரி தமிழகத்தினுடைய கடன் சுமை வந்து ஒன்பது லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கோடி கடனை தாண்டி போயிட்டு இருக்கு. உங்க தலைமையில ஒரு மூணு லட்சம் கோடி இது மன்னிக்கணும் மூணு லட்சம் ரூபா கடந்த கத்தி தொங்குது, என் தலைக்கு மேல ஒரு மூணு லட்சம் ரூபா கத்தி தொங்குது, என் பையன் யூகேஜி தான் படிக்கிறான், அவன் தலைக்கு மேல ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு கடன் தொங்குது. ஸோ இந்த கடனை எல்லாம் தமிழக அரசு எப்படி கட்ட போகுது அப்படிங்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கடனை நீங்க கட்டுறீங்களோ கட்டலையோ, அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெண்டிங் ஏதாவது ஒரு ஃபண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா தயவு செய்து அதை கொடுப்பதற்காவது தமிழக அரசு ஏதாவது முடிவு செஞ்சிருக்கலாம். இவர்கள் கொண்டு வந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன? பழைய ஓய்வூதிய திட்டங்கள் திருப்பி கொண்டு வரப்படும்னு சொன்னாங்க, நீங்க அதெல்லாம் கொண்டு வரல. அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன சலுகைகள் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்களோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. போக்குவரத்து ஊழியர்களுக்கு இன்னும் P F pending, gratuity pending, pension pending எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க. இது எல்லாமே தமிழக அரசு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா ஒரு சினிமா அரசியல். ஒரு மூன்று மணி நேரம் நீங்கள் திரைப்பட திரைப்படத்தை பார்த்தா அந்த இடத்துல ஹீரோ வந்து பெருசா தெரிவார். அப்பா அப்பா ஹீரோ வந்து இவ்வளவு பெரிய ஆளா தெரிகிறார். உண்மையிலே என் டி ராமாராவ் அவர்கள் வந்து படத்துல வந்து கிருஷ்ணரா நடிக்கிறார் அப்படின்னா அந்த படம் முழுக்க கிருஷ்ணரா தான் பார்ப்போம். படம் முடிஞ்ச உடனே தான் தெரியும் அவரு ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி. அந்த மாதிரி திமுக வந்து தன்னை வந்து ஒரு பில்டப் பண்ணி திராவிட மாடல் அரசியல் ஆகா, திராவிட மாடல் அரசியல் ஓகோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மையப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே வந்து நிலைக்க போவது கிடையாது விக்னேஷ். ஏன்னா சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். ஆஹ் உண்மையிலே இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இதுல ஒண்ணுமே வராது. பட்ஜெட்ல ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படின்னா அதற்கு உண்டான சலுகைகளை வந்து மக்களே பாத்துக்குவாங்க, மக்களே அதனுடைய ரிசல்ட்டையும் தயவு செஞ்சு கொடுத்துருவாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வந்து நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்ன வேணாலும். அட்லீஸ்ட் நாங்க எங்களுடைய கோரிக்கை என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அடையார் ஆரை சுத்தம் சுத்தம் செய்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குனீங்க, இருபத்தி நாலுலயும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குனீங்க, இந்த வருஷமும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கிறீங்க. போன மூணாயிரம் கோடியை தான் தின்னு ஏன் போட்டீங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியாவது மீண்டும் அந்த அடையார் ஆரை சுத்தம் பண்ணுவாங்களா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்லயும் மீண்டும் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குவாங்களா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். என்னுடைய கணிப்பு கரெக்டா இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யும் போது மக்களுக்கு நிச்சயமாக இந்த மகளிருக்கு வந்து உதவித்தொகை கொடுக்குறாங்களா, ஆயிரம் ரூபாய் பணம் தராங்களா, உரிமை தொகை தராங்களா, இந்த உரிமை தொகையை அடுத்த வருஷம் வந்து உயர்த்தி தருவாங்க. ஏன்னா எப்படி உயர்த்தி தருவாங்க அப்படின்னா இவர்களுடைய பட்ஜெட் வந்து மார்ச் மாசம் தாக்கல் பண்ணுவாங்க. இப்ப இதே மாதிரி மார்ச் அடுத்த மார்ச்ல தாக்கல் பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து மகளிருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூணாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அடுத்து ஏப்ரல்ல ஆட்சி கவர போகுது. இவங்களோட ஆட்சி கம்மிச்சுன்னா வந்தவன் வந்து தலை மேல துண்டு போட்டுட்டு உட்காந்துருக்கட்டும், ஆஹ் அவன் வந்து இங்க நிதி இல்லாம உட்காந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான அறிவிப்புகள் என்னென்னலாம் தூக்கி வாரி வழங்க முடியுமோ வழங்குவாங்க. ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல அதை நிறுத்தி விடுவாங்க. சோ இதுதான் நடக்க போகுது. சோ தமிழக பட்ஜெட் அப்படிங்கறதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு படத்துல சுந்தரராஜன் சொல்லுவாங்கல்ல, இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேப்பர் கொடுப்பான்ல, பேப்பரை பார்த்துட்டு அதுல ஒண்ணு இல்ல கீழே போடுமான்ல, அதே கதை தான். அதுல இந்த பட்ஜெட்ல வந்து ஒண்ணுமே கிடையாது. அது கீழே போடக்கூடிய பட்ஜெட் கூட கிடையாது. கீழே போட்டா கூட அதுல கண்டாமினேஷன் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து அந்த பட்ஜெட்டை கொண்டு போய் நிதியமைச்சர் அவர்கள் வந்து ஆஹ் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரிய குப்பை தொட்டியாக பார்த்து அதில் போட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு உண்மையிலே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சோ பட்ஜெட் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை நிச்சயமாக ஒரு குப்பை தான் விக்னேஷ்.
ஓகே நேயர்களே, நீண்ட நெடிய விவாதமாக இருந்தது. பட் சபரிசெல்வன் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய திமுக மீதான கோபத்தை வெளிக்காட்டி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். பல விஷயங்களை தொட்டு பேசியிருக்கோம். திமுகவை தாக்கியிருக்கிறார், தவெகவை தாக்கியிருக்கிறார், இவர்கள் செய்யும் அரசியல்கள் என்னென்ன மாதிரி தவறான அரசியல் பாதைகள் செல்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து சுட்டி காட்டிருக்காங்க. பட் மொத்தத்துல பட்ஜெட் அப்படின்றது சந்தோஷப்படக்கூடிய பட்ஜெட்டாக பாஜகவுக்கு இருக்கிறது. காரணம், திமுக ஏதாவது நல்லது பண்ணியிருந்தா ஆட்சிக்கு வந்துருவாங்களோன்னு பயமா இருக்கும். ஆனா எதுவுமே பண்ணல. அதனால பாஜகவுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பட்ஜெட் மக்களுக்கு சந்தோஷம் தரவில்லை அப்படின்ற கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். பட்ஜெட்டால் உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கிறதா? நீங்கள் எதிர்பார்த்த கோரிக்கைகள் ஏதாவது நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? இல்லை ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கிறதா அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களையும் முக்கிய குறிப்பிடுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சபரி செல்வனுடன் சந்திப்போம். நன்றி.
நன்றி விக்னேஷ். நன்றி.